ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி நாகூர் தர்காவுடைய அடையாளமான 5 மெனாராவும் அந்த மெனாராவுடைய பெயர்களும் நம்ம அது எந்தெந்த இடத்துல இருக்குதுங்கிறதையும் பார்ப்போம். காலையில் ஹந்தூரி நாகூர் தர்கா ஹந்தூரிக்காண்டி பாமரம் ஏறினது, பெரிய மணாரில் ஏறினதை நான் உங்களுக்கு லைவில் காட்டினேன். கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தீங்க. வந்து கொஞ்சம் சுமாராக தான் என்னால் காட்ட முடிஞ்சது. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. வாங்க, இதுதான் பெரிய மணரான்னு சொல்கிறது. தர்கா அலங்கார வாசலில் இருக்கிறது. இது தர்கா விட்டு வெளியே இருக்கும். 5 மணாரால இது ஒரு மணரா மட்டும் வெளியே இருக்கும். இருக்கிறதுலே உயரமான மணரா இதுதான். ரொம்ப ஃபேமஸ்ஸு தர்கான்னு. பெரிய மணரான்னு சொன்னால் தனியாக ஒரு ஃபேமஸ் இது. இது அலங்கார வாசலுக்கு நேர் எதிர், அந்த தர்கா அலங்கார வாசலுக்கு நேர் எதிரில் இருக்கும். இது வந்து காலையில் இங்கே தான் உங்களுக்கு நான் காட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்போவுமே இந்த இடம் ரொம்ப பிஸியாகவே இருக்கக்கூடிய இடம். இது அலங்கார வாசலுடைய முகப்பு. இப்போ நீங்கள் தர்காவுக்கு வரவங்க செருப்பு விட்றதுக்கு இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கார்னரில் ஒரு கம்பி இது மாதிரி கிரில் மாதிரி வச்சுருக்கோம். இங்கே தான் நீங்கள் செருப்பு விடுற இடம். இதுக்கு வந்து ஒரு 5 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் செருப்பு விட்டுட்டா பாதுகாப்பாக இருக்கும். அதனால் செருப்பு விட இடம் தெரியாமல் அங்கே தெருவில் அங்கே இங்கெல்லாம் விட்டால் தூக்கி போட்டுருவாங்க. அதனால் உங்களுக்கு நான் இதை காட்டிட்டேன். இது மாதிரி 4 பக்கமுமே உங்களுக்கு 3 பக்கமுமே இருக்கும். உங்களுக்கு கிழக்கட்டு வாச பக்கமும் இருக்கும், கால் மாட்டு பக்கமும் இருக்கும், இங்கேயும் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் தாராளமாக விடலாம். செருப்பு விடுறதுக்குள்ளே இடம் இது தான். வந்து கான்ட்ராக்ட் எடுத்துருக்குறாங்க அவங்க. அதனால் அவங்க அதை வந்து பொறுப்பெடுத்துக்கிறாங்க. அதனால் தெருவுலெல்லாம் கண்டபடி விட வேண்டாம். இது பாருங்கள், இந்த கயிறு பாருங்கள், இங்கேருந்து கட்டி இந்த கிரிலேருந்து கட்டி அந்த மணராவுக்கு போகுது தெரியுதா? கயிறு பாருங்கள் எங்கே போகுது? அப்படியே அந்த கட்டின கயிறு ஃபுல்லாக அங்கே போகுது. இப்போ மணராவுக்கு போகுது, இழுத்து தெரியுதா? கயிறு தெரியுதா பார்த்தீங்களா? போயிட்டே இருக்குது அப்படியே அப்படியே அது மணராவுக்கு போய் முடியுது. அந்த கயிறு மணரா அந்த பாமரத்துலேருந்து இழுத்து இங்கே கட்டியிருக்கிறாங்க. அந்த கயிறை ஸ்ட்ராங்குக்காக வேண்டி கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள், தெரியுதா? நம்ம இப்போ உள்ளக்க போவோம். உள்ளக்க போய் நம்ம அடுத்து உள்ளக்க இருக்கிற மணராவையும் நம்ம பார்க்கலாம். அலங்கார வாசல் உள்ளக்க நம்ம நுழையிறந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தலைமாட்டு மணரான்னு சொல்கிறது. தர்கா தோட்டத்துக்குள்ளே இருக்குது இது. இதுக்கு பேர் தலைமாட்டு மணரான்னு சொல்கிறது. இதுக்கு அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து இந்த அலங்கார வாசல் நம்ம உள்ளக்க நுழைஞ்சு பார்த்தீங்களா, இங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதுக்கு கால் நம்ம சுண்ணாம்பு அடிக்கிறப்ப கூட இந்த மணரால தான் இது பண்ணாங்க. இந்த மணராக்கு பேர் சாயிபு மணரான்னு பேர். சாயிபு மணரா இங்கே பெரும்பாலும் சாப்பிட்டு பிள்ளைங்களாம் இங்கே தான் வந்து ஆம்பளைங்கெல்லாம் வந்து நைட்டில் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு இடம். இந்த இடம் அது மூணாவது. இதோடு இது உங்களுக்கு 3 மணி நேரம் சொல்லியிருக்கேன். வெளியே வந்த மணரா, இந்த வெளியே மணரா வந்து பெரிய மணரா, இந்த மணரா தலைமாட்டு மணரா தர்கா தோட்டத்துக்குள்ளே இருக்குது. பெரிய மணரா அலங்கார வாசலில் வெளியே இருக்குது, தர்கா விட்டு வெளியே இருக்குது. இது தோட்டத்தில் வந்து குப்பாவோடு சேர்ந்த மாதிரி உங்களுக்கு அந்த சைடில் இருந்து பார்த்தா தெரியும் இந்த தலைமாட்டு மணரா.
குப்பாவோடு சேர்ந்த மணராவாக தெரியுது தலைமாட்டு மணரா. இந்த மணரா வந்து சாஹிபு மணரான்னு சொல்கிறது. சுண்ணாம்பு அடிக்கிறப்ப ஃபஸ்ட்டு இந்த மணராக்கு தான் அடிப்பாங்க. கொடி ஏற்றின போய் இதில் தான் ஏற்றினாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் உங்களுக்கு முதல்ல காமிச்சேன் முதுபக்கு மணராண்டு. முதுபக்குன்னு போன சேனலில் போட்டப்போ இதை நான் உங்களுக்கு போட்டேன். அது முதுபக்கோட ஒட்டின மாதிரி இந்த மணரா இருக்கும். முதுபக்குக்கு போகிற பாதையில் இருக்கும். இங்கே பீர் மண்டபம், அங்கே பீர் தங்குற இடம், அந்த சைடில் இருக்கிறது தான் முதுபக் மணரா. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வண்ணாத்தி மணரான்னு சொல்லுவாங்க. இது ஒவ்வொரு மணராவும் ஒரு ஒரு காரணத்தால் கட்டப்பட்டது. எல்லாம் ஒன்றா கட்டப்பட்ட ஒரே டைமில் கட்டப்பட்டதாங்கிறது சந்தேகம்தான். அவங்க நேர்ந்துக்கிட்டு கட்டினதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிஃப்டாக நாகூர் ஆண்டகளுக்கு கட்டி கொடுத்தது, நினைவாக கட்டி கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த கதையெல்லாம் நீங்கள் அதனுடைய சரித்திர கதைகளை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா இது எத்தனை மீட்டர் உயரம், ஒரு ஒரு மணராவும் யார் கட்டினது, எல்லா விவரமும் அதில் இருக்கும். நான் வந்து கருணை கடல்னு ஒரு புக்கு இருந்துச்சு, அதை வாங்கி தான் நான் படித்து பார்த்து நான் இந்த சரித்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டேன் ஓரளவுக்கு. எனக்கு அதை வந்து எளிமையாக புரிகிற மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோடய சேனல் மன நிம்மதிக்கான சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.